ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறதுக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் நான் வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். kovur EB ஆஃபீஸ்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. உங்களுக்கு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 1050 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட் ஏரியாவில் உங்களுக்கு வந்து 1100 square feet building, east facing. Rate வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 96 லேக்ஸ் சொல்கிறாங்க, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நல்ல ஒரு 24 ஃபீட் ரோட்டில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்குங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தேவையில்லை, நோ ப்ரோக்கரேஜ் ப்ராப்பர்ட்டி தாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே வீடியோவை பார்த்துடலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷனுங்க. எலிவேஷன் டிசைன் எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த லெவலில் வந்து கலர்ஸ்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மெயின் கேட்டு நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே ஒரு அழகான ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம், அந்தளவுக்கு கார் பார்க்கிங். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே வந்து கார் பார்க்கிங்லேயே ஆஸ் பர் வாஸ்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். நல்ல ஒரு 3 ஃபீட்டுக்கு இந்த சைடில் உங்களுக்கு வந்து செட் பேக்கும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. மெயின் டோரு உங்களுக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னரில் இருக்குங்க. சேஃப்டி கிரில் போட்டு ஒரு மெயின் டோரு. இந்த மெயின் ரோடும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க வெளிச்சத்துக்கு. ஹால் பாருங்கள் எவ்வளோ வந்து பிரமாதமாகவும் அற்புதமாகவும் இருக்குது. இப்போ வந்து ஃபால் சீலிங் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட பெயிண்டிங் எல்லாமே நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து டைனிங் ஏரியா கொடுத்துருவாங்க. டிவி யூனிட் இங்கே பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து அக்னிமுல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் கிச்சன், எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு வந்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் கிச்சன் ஸ்டைலில் அழகாகவே கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மாடுலர் கிச்சன் எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே எல்இடி ஸ்பாட் லைட்டு எல்லாமே வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்சு ரெஸ்ட் ரூமுங்க. ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 7ன்ற மாதிரி வித் வென்டிலேஷனோட நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோருக்கும் நல்லா வந்து அழகான டைல்ஸு நல்லா ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு 11 இருக்குமுங்க. ரெண்டு பெட்ரூமும் உங்களுக்கு வந்து ஃபுல் அட்டாச்சோட பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் உங்களுக்கு வந்து இந்தியன் கிளாஸர் பண்ணி கொடுத்துருக்காங்க. 5க்கு 8ன்ற சைஸில் இதுவும் நல்லா அழகாகவே இருக்குங்க. நல்லா அழகான டைல்ஸும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துருக்கோம். இந்த ஏரியா நியர்பையில் நமக்கு 3 பெட்ரூம், 4 பெட்ரூம், 5 பெட்ரூம் கூட இருக்குங்க அவைலபிளாக. அதனால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீட்டோட வந்து பாருங்கள். பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு அற்புதமான வீடு தாங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்தவங்க சந்திக்கிறேன். டாடா, பாய்.